ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அஞ்சு நாளாக வீடியோ போட முடியல, வெரி சாரி. ஹாஸ்பிட்டல் இஷ்யூ இருந்ததுனால போட முடியல. ஓகே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கேட்கப்பட்ட பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அந்த மூணு கொஸ்டின்ஸ் வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத ப்ரூஃபோடு வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், பிரித்தெழுதுக. வேணன்மை என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. விடை வந்து வேல் ப்ளஸ் நன்மை. இது எங்கேருந்து கேட்டிருக்காங்கங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் உள்ளவங்க கண்டிப்பாக வந்து அட்டன் பண்ணியிருப்பீங்க. நான் வந்து புணர்ச்சி விதிகள் வந்து உங்களுக்கு விர்ச்சுவல் அகாடமியிலிருந்து எல்லாத்தையுமே வந்து தொகுத்து கொடுத்துருந்தேன், தனித்தனியாக பிரித்து தொகுத்து கொடுத்துருந்தேன். அதில் வந்து லகர ஈற்று புணர்ச்சி விதியிலேருந்து இந்த கேள்வி வந்து இடம்பெற்றுள்ளது. இப்போ இந்த லகரம் பார்த்தீங்க அப்படின்னா டன்னகரமாக மாறும். டன்னகரங்கிறது மூணு சுழியின் அந்த டன்னகரமாக மாறும். இது எப்படி புணர்ச்சி விதிகள்ங்கிறத நம்ம டீட்டெயிலாக பா பார்க்கலாம். வேல் ப்ளஸ் நன்மை வே நன்மைன்னு மாறும். இது வந்து நான் புணர்ச்சி விதிகள் டீட்டெயிலாகவே உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். ஓகே, இந்த கொஸ்டின் வந்து டைரக்டாகவே இடம்பெற்றுள்ளது. ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தது பாருங்கள், அது ப்ளஸ் அன்று என்னும் சொல்லை சேர்த்து எழுதுக. இதுக்கான விடை வந்து அதான்று. இது எங்கே இடம்பெற்றிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம வந்து இளங்குமரனார் பிரித்து எழுதுகன்னு சொல்லிட்டு நம்ம அதை வந்து தொகுத்து கொடுத்துருந்தோம். இதுவும் வந்து நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணியிருப்பாங்க. அது ப்ளஸ் அன்று அதான்று. ஓகேவா, அந்த இளங்குமரனார் புக்கில் உள்ள பிரித்து எழுதுகவே நான் வந்து தொகுத்து எடுத்து கொடுத்துருப்பேன். ஓகேவா, ஓகே, அடுத்த கொஸ்டின் அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சேர்த்து எழுதுக. உள் ப்ளஸ் மனம் உண்மனம். இது வந்து டன்னகரம், அந்த இன்னு தான் வரும், உண்மனம். இது எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். இந்த கேள்வி பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக கேட்கப்படலைன்னா கூட அந்த எடுத்துக்காட்டு தெரிந்திருந்தால் இந்த கேள்வி வந்து உங்களுக்கு ஈஸியாக அட்டன் பண்ண முடிஞ்சிருக்கும். இப்போ முள் ப்ளஸ் மலர் முன்மலர், அதாவது இந்த லகர ஈறு வரும்போது அது வந்து என்னவா மாறும் அப்படின்னா டன்னகரமாக மாறும். அப்போ உள் ப்ளஸ் மனம் அப்படிங்கிறது அப்போ உண்மனம், அது வந்து டன்னகரமாக வரும். ஓகேவா, உள் ப்ளஸ் மனம் அப்படிங்கிறது இந்த இல் வந்து இன்னாக மாறும். ஓகேவா, இந்த கான்செப்ட் வந்து இது புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா அதை உங்களால் அட்டன் பண்ண முடிஞ்சிருக்கும். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எந்த புக்லேருந்து கேட்டிருக்காங்க எங்கேருந்து கேட்டிருக்காங்கன்னு தேடி தேடி அலைய வேண்டியதே இல்லை. புணர்ச்சி விதிகள் அனைத்து புனை புணர்ச்சி விதிகளையும் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு படிச்சிங்கனாவே பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக எப்படி கடினமாக கேட்டாலும் உங்களால் அட்டன் பண்ண முடியும்.
அதனால் நம்மளுடைய வீடியோ இந்த அனலைசிஸ் எல்லாம் முடிஞ்சது பிறகு புணர்ச்சி விதிகள், அனைத்து புணர்ச்சி விதிகளும் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஸ்கூல் புக்கில் உள்ள புணர்ச்சி விதிகள்லாம் கிளாஸ் எடுத்து போட்டிருக்கேன். பிளேலிஸ்ட்டில் இருக்கும், புணர்ச்சி விதிகள்னே பிளேலிஸ்ட் இருக்கும். அது பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதே சமயம் விர்ச்சுவல் அகாடமியில் உள்ள புணர்ச்சி விதிகள் எல்லாமே வந்து நான் அடுத்தடுத்து அனலைசிஸ் முடித்தது பிறகு எல்லா புணர்ச்சி விதிகளும் வந்து உங்களுக்கு நடத்தி போடுறேன். புணர்ச்சி விதிகள் தெளிவாக இருந்தீங்கன்னா பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுகளில் உங்களுக்கு ஃபுல் மார்க் வாங்கலாம். நீங்கள் பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக மனப்பாடம் பண்ணிக்கிட்டு தேடி தேடி அலைஞ்சு அதை படிக்க வேண்டாம். புணர்ச்சி விதியில் தெளிவாக இருந்தால் போதுமானது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வேறு ஏதும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். அடுத்தடுத்த கேள்விகளுக்கான அனலைசிஸ் வீடியோ அடுத்தடுத்து வரும். ஓகே, நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.